அனைவருக்கும் வணக்கம். இயற்கை தேர்வு முறையும் இயற்கை தேர்வு முறையும் அதில் ஏற்படுகின்ற வெற்றியும். மனிதனுக்கு மட்டும்தான் இயற்கை தேர்வு முறை முயற்சியில் வருகிறது. சில வேலையில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை தேர்வு முறை பற்றி நிறைய கேள்வி கேட்டிருக்காரு குமார். ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இயற்கை தேர்வு முறை, இயற்கை தேர்வு முறைன்னா என்ன? இயற்கை பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு சாதாரண விதை நேர்த்தி எடுத்துக்குவோம். விதை நேர்த்தி வேளாண்மை பெருமக்கள் விதை நேர்த்தி பண்ணுவாங்க. ஒரு அறுவடை ஆனதுக்கப்புறம் விதைக்காக சிறிதளவு விதைகள் எடுத்துருவாங்க, மற்றவங்கெல்லாம் உணவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் அடிப்படை. அப்ப சிறிதளவு தான் அந்த பெருக்கத்தை கொடுக்குது. அப்ப அந்த இயற்கை தேர்வு முறை எங்க வந்து மனிதனுக்குள்ளே வந்திருக்கு. இப்ப மனசிலே வந்துருது இயற்கை தேர்வு முறைன்னு. அப்ப அது விதை வேணுங்கிறதுக்காக கைப்பிடி எடுத்து வச்சா அது அந்த ஒரு ஒரு ஏக்கராவுக்கே நம்ம அது போடலாம். இது இயற்கை தேர்வு முறை. அது போக சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி போராடி போராடி குறைந்த பற்றாக்குறை, அதாவது பற்றாக்குறையில் இருக்கிறப்ப தான் இயற்கை தேர்வு முறை நடக்கும். எப்பவுமே இயற்கை தேர்வு முறை எப்படின்னா ஒரு நோய்வாய்ப்படுகின்ற பொழுது, ஒரு பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது ஒரு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு மனிதனுக்கு பற்றாக்குறை வரும். எனக்கு வந்து பற்றாக்குறை, நிறைய படிக்கணும்னு ஆசை இருக்கு, நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும், அறியாமை வந்துகிட்டே இருக்கு. அறியாமை இருந்தால்தான் முயற்சி வரும். அதை தெரிஞ்சுக்க நிறைய படிப்போம். அப்ப இயற்கை புரிந்து கொள்வோம். இதுதான் இயற்கை தேர்வு முறை என்பது. யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இயற்கை தேர்வு செய்யும். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிறு கடவுள் கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியில மேல வர்றது. சொந்த முயற்சியில மேல வர்றப்ப கண்டுபிடிச்சிருவான். எப்படி படிப்படியா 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 மேல வரணும்னு எழுதி வைக்கலாம், பிறருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். சில நேரத்துல குருட்டடியே சில பேர் வந்து இயற்கை தேர்வு செய்யும். சில பேருக்கு இயற்கையாகவே தேர்வு செய்யும். அது இயற்கையை ஒரு தேர்வு செய்யும். ஆனா அப்படி தேர்வு செஞ்சதுன்னா பிறருக்கு அவன் சொல்லித்தர முடியாது. அவன் எப்படி வாழ்றான், அவனுடைய தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நாம முயற்சி பண்றோம்னு வச்சுக்கோங்க. நாம முயற்சி பண்ணி நம்ம எழுதி வைப்போம் என்னென்ன முயற்சி பண்றோம். அப்படி முயற்சி பண்ணும் பொழுது இந்த படிநிலை தெரிஞ்சுக்கலாம். படிநிலை தெரிஞ்சுட்டு அவன் மாதிரி மாறலாம். இது வந்து முயற்சியில வர்றது, அது இயற்கையா வர்றது, ரெண்டு வகையில இருக்கு. இயற்கையில வர்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியாது.
ரொம்ப கடினம். ஆனால் அதே மாதிரி நம்ம செயற்கையா உருவாக்க முடியும்னா அந்த முயற்சி செய்து முயற்சி வரப்ப அந்த படிநிலை தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மாங்காய் மரம்னு வச்சுக்கலாம். ஒரு மாங்காய் மரம் தேங்காய் மரம் நாம கண்டுபிடிக்கல. மாங்காய் மரத்தையும் தேங்காய் மரத்தையும் நாம கண்டுபிடிக்கல. அதை பல கோடி ஆண்டுகளாக இயற்கை தேர்வு செஞ்சு ஏதோ ஒரு காயிலிருந்து அப்படியே ஏதோ ஒரு காய் இருந்திருக்கும், அந்த காய் ஏதோ மகரந்த சேர்க்கை நடந்திருக்கும், ஏதோ ஒன்று உருவாயிடுது. அப்புறம் அந்த மாங்காய் வந்து நம்ம பார்த்துருக்கோம், தேங்காய் பார்த்துருக்கோம். நாம என்ன பண்றோம், அதிலிருந்து ஒரு விதையை எடுத்து அது நல்லா இருக்குது, அந்த பழம் நல்லா இருக்கு, அல்லது நமக்கு பிடிச்ச காய் நல்லா இருக்குது, அதை நாம உற்பத்தி பண்ணலாங்கிற என்ன வரும்பொழுது அந்த காயை எடுத்து போட்டு பூமியில போட்டு விதைக்கிறோம். அப்ப விதைக்கிறப்போ அது வளர்றதை தொடர்ந்து கவனிச்சுட்டே வர்றோம். தொடர்ந்து கவனிக்கிறப்ப அது பல்கி பெருகுது. அப்ப அந்த வழிமுறையை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இயற்கையை உற்பத்தியான மாங்காய் பத்தி நமக்கு தெரியாது. ஆனா நாம செயற்கையா செய்யறப்போ அந்த வழிமுறை கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் இயற்கை தேர்வுக்கும் நாம செய்யற முயற்சி. நம்ம முயற்சியில வந்து யாருக்கு வேணா சொல்லித் தரலாம். நம்ம ஆயிரம் ஆயிரம் நாற்றை கூட உற்பத்தி பண்ண முடியாது. ஆனா இயற்கை நினைச்சதுன்னா 1000 நாற்று உற்பத்தி பண்ண முடியாது. நாம நினைச்சோம்னா 1000 நாற்று உற்பத்தி பண்ணலாம். அதான் மனிதருக்கும் அந்த இயற்கைக்கும் உள்ள வித்தியாசம். இயற்கை சில நேரத்துல தேர்ந்தெடுக்கும். இப்படித்தான் மனிதனை தேர்ந்தெடுக்குது. அப்ப இதுதான் டார்வின் சொல்லுவாரு, கடுமையான போராட்டம் வருகின்ற பொழுது இயற்கை அந்த மனிதனை, அந்த விலங்கை, இந்த மனிதனை எது போராடுகிறதோ, எது முயற்சி இருக்கிறதோ, எது பற்றாக்குறை இருக்கிறதோ, எது அது போராடுகிறது. போராடுவது வெற்றி பெறும். அது இயற்கை தேர்வில் வெற்றி பெற்றுவிடும். போராடி வேகமா ஓடுறவன் தானே வெற்றி பெற முடியும். சொகுசு வாழ்க்கையில் இருக்கிறவன் வெற்றி பெறவே முடியாது. அவன் தோல்வியில சந்திச்சிருவான். அதனாலதான் குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொண்டு மட்டும்தான் நீங்கள் இயற்கை தேர்வில் வெற்றி பெற முடியும். சொகுசு வாழ்க்கையில் இருக்கிறவன் ஒரு நாளும் வெற்றி, அவன் தவறான வழியில தான் போவானே தவிர அவன் தோல்விதான் வரும். சொகுசு வாழ்க்கையில் இருக்கிறவன் தோல்வியில் தான் வரும். அவன் சொகுசு வாழ்க்கையில் இருக்க நினைச்சிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவன் சொகுசா இருக்க நினைச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் வெற்றி அடைஞ்சிட்டா நீங்க நினைப்பீங்க. அப்படி கிடையாது. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு பாலியல் வழக்குல வந்து ஒரு 10 பேத்துக்கு தண்டனை கிடைச்சிருக்குது. வாழ்க்கையில உலகத்தில் அதான் முதல் தண்டனை. அவன் சொகுசு வாழ்க்கையில் இருக்கும்போது தவறான வழியில போயிருக்கான். பெற்றோர்களே குழந்தைகளை தவறான வழியில வழிநடத்தியிருக்காங்க. பெற்றோர்கள் தான் காரணம். பெற்றோர்களும் இந்த சமுதாய அமைப்பும் தான் காரணம். சமுதாயம் எனக்கு சரியான பாடம் சொல்லிக் கொடுக்கல. பள்ளிக்கூடத்து பாடத்திலே பள்ளிக்கூடத்து பாடத்திலே நீதி நூல்கள் இல்லை. வெள்ளைக்காரனுடைய பாடத்திலிருந்து தான் இருக்குது. பெற்றோர்களும் வெள்ளைக்காரனுடைய பாடத்தை படிச்சிருக்கிறாங்க, சமூகம் வெள்ளைக்காரனுடைய பாடத்தை படிச்சிருக்கிறாங்க. அதனால அவனுக்கு சரியா ஒழுக்கம் அமையல. ஆகையினால இயற்கை தேர்வு முறை என்பது இயற்கையும் தேர்ந்தெடுக்கும், நாம் அதை பார்த்து நாம் முயற்சி செய்தும் தேர்ந்தெடுக்கலாம். இதுதான் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சியை தன் மெய்வருத்த கூலி தரும்பாங்க. ஆக தெய்வம் செய்யாது, நீ முயற்சி செய்தால் அந்த வெற்றி கிடைக்கும்ங்கிறாரு. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சியை தன் மெய்வருத்த கூலி தரும். அதே நேரத்துல இயற்கை சட்டத்தை நீ சூழ்ச்சியால் வெல்லலாம் நினைக்கக்கூடாது. இயற்கை வந்து ஒரு பொருளை படைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நான் குறுக்கு வழியில அடையலாம்னு நினைச்சிக்க முடியாது. ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்து அது எப்படி வந்திருக்கும், இது எப்படி உற்பத்தி ஆயிருக்கும்னு அந்த விதியை பத்தி தொடர்ந்து நினைச்சு நினைச்சு முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த முயற்சி என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, முயற்சி செய்யும்போது அது உள்ளே என்ன இருக்குன்னு தத்துவத்தை கண்டுபிடிச்சிடலாம். அந்த தத்துவத்தோட நீளத்தை கண்டுபிடிச்சிடலாம். அது உள்ளே இருக்கிற விதி கண்டுபிடிச்சிடலாம். அதை தான் வள்ளுவர் சொல்லுவாரு. அதாவது விதி வந்து மிகப்பெரிய வலிமையானது. அது நீங்க வந்து தவறான வழியில் அதை வெற்றி அடைய முடியாது. அப்படி தவறான வழியில் வெற்றி அடைஞ்சு நினைச்சீங்கன்னா அதே உன்னை முந்திட்டு போய் உன்னை கொன்னு போடும், அது உன்னை முந்திட்டு போய் நிற்கும், அல்லது உன்னை கொன்னு போடும், அல்லது உன்னை தோல்வியில் உண்டாக்கும். அதே நேரத்துல ஊழையும் உப்பக்கம் காண்பார். ஊழுங்கிற அந்த விதி, இயற்கை விதியை உள்ளே இருக்கிற விஷயத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். யார் என்று சொன்னால் ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாளாது உயற்றுபவர் அப்படிம்பார். தாளாதுன்னா சோர்வடையாமல் தளர்வடையாமல் அதனுடைய சிந்தனைகளை, அதன் உள் இருப்பை, உள் சட்டத்தை புரிந்து கொண்டால் அவன் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அதுதான் இங்க யோக நிலை. அதாவது அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது இதுல பாத்தீங்கன்னா ஏழாம் பாடத்துல ஏழாம் கட்டத்துல அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது இங்கே அறிவின் வலிமை அதிகமாகணும். அப்பொழுதுதான் அந்த மன வலிமை, அறிவின் வலிமை அதிகமாகிறது, மன வலிமையால் இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்வார்கள். அதுதான் இங்க. அப்ப அறிவை காட்டிலும் மன வலிமை திறமையாக இருக்க வேண்டும். அப்படி அவருக்கு வெற்றி அடைஞ்சாங்க. அப்ப அவங்க வெற்றி அடைஞ்சதை போய் அவங்க எழுதி வைப்பாங்க, தான் உணர்ந்ததை எழுதி வைப்பாங்க. இதை நான் வந்து இப்படி இயற்கை எப்படி இருக்குது, இயற்கையோட சட்டம் இப்படித்தான் இருக்கு அப்படின்னு எழுதி வைப்பாங்க. அதை நாம் புரிந்து கொண்டு நாம முயற்சி செய்தோன்னு வச்சுக்கங்க, நம்ம படிப்படியா படிப்ப அவங்களுக்கு முதல் தடையே வந்திருக்கும், அவங்க அனுபவத்தில் எழுதியிருப்பாங்க. நாம என்ன பண்றோம், அதை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு பார்க்கறப்ப அந்த வழிமுறைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க 2000 ஆண்டுக்கு முன்னாடி 3000 ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்திருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. அவங்க ஒரு தத்துவ ரீதியாகவோ அல்லது வந்து ஒரு கருத்து ரீதியாக எழுதி வச்சிருப்பாங்க. எந்த வகையான செய்முறை அங்கே இருக்காது. ஏன்னா அந்த காலத்துல ஏடும் எழுத்தாணும் இருந்த காலத்தில் உரைநடை சொல்ல முடியாது, காதுல சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த காதுல சொல்லி கேட்கிற தத்துவம் நமக்கு இப்ப கிடையாது. அதனால நமக்கு அது கிடைக்காம போயிருச்சு. அதனால நல்ல வேளையாக அந்த தத்துவம் அப்படியே மூலமாக இருந்த காரணத்தினால நம்ம அந்த மூலத்தை எடுத்து பார்த்து மீண்டும் 2000 ஆண்டுக்கு அப்புறம் செஞ்சு பார்க்கிறோம். 2000 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லதை இப்ப நம்ம செஞ்சு பார்த்தா சரியா வருது இல்ல?
சாதாரண விஷயமா? இது வரைக்கும் 2000 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு தத்துவத்தை இப்போ 2000 ஆண்டுக்கு அப்புறம் செஞ்சு பார்த்த முதல் நாகரிகம் தமிழ் நாகரிகம் தான். உலகத்துல யாருமே செஞ்சு பார்க்கல இதையே. ஹிப்போக்ரட்டஸ் கூட 2100 ஆண்டுக்கு முன்னே வாழ்ந்தவர். திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்துல கூட அவர் வாழ்ந்திருக்கலாம். அவரு கிட்டத்தட்ட 2100 ஆண்டுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூகுள் வெப்சைட்ல போய் ஹிப்போக்ரட்டஸ் அப்படின்னு லைஃப் ஹிஸ்டரி போட்டு பாருங்க. அவர் கிட்டத்தட்ட கிமு முதல் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. அது எப்படியோ இருக்கட்டும். அப்ப சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் அவரும் வாழ்ந்திருக்காரு. அவரும் வந்து நோயின்னு வந்துட்டா உணவு சாப்பிடாதீங்க, காய்ச்சல் வந்துட்டா உணவு சாப்பிட்டீங்கன்னா அது காய்ச்சலை வளர்க்கறதுக்கு தான் ஆகுமே தவிர காய்ச்சலை போக்கறதுக்கு ஆகாது. அதனால மூலிகைகள், பச்சைலைகள், இந்த மாதிரி காய், கிழங்கு, எண்ணெய் வகைகளை பயன்படுத்தி உணவை சுத்தப்படுத்துங்கன்னு தான் சொல்றாரு. ஆனால் அது மாதிரி யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. குறிப்பாக பிரிட்டிஷ் அந்த முண்டங்கள், அந்த ஊதாரி முண்டங்கள் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. நல்ல வேளையாக நாம் திருவள்ளுவரை வெங்கடேசன் இருக்கிற மாபெரும் விஞ்ஞானி 2000 ஆண்டுக்கு அப்புறம் ஆராய்ச்சி பண்றாரு. 961வது குறளையும் 941வது குறளையும் 942வது குறளையும் ஆராய்ச்சி பண்றாரு. ஏன்னா திருவள்ளுவர் பரிணாம அறிவியல் மீது நம்பிக்கை உடையவர். ஏன்னா தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சிங்கிறார். முயற்சினாவே அங்க பரிணாம அறிவியல் வந்தாச்சுன்னு அர்த்தம். தெய்வம்னா குருட்டடியே வர்றதுன்னு அர்த்தம். ஆனால் முயற்சி செய்து முன்னேறுகின்றவனுக்கு தான் எல்லாமே கிடைக்கும். அவனுக்கு இந்த வழிமுறை தெரியும். முயற்சி செய்து முன்னேறவன் தான் வழிமுறை கண்டுபிடிக்க முடியும். நீங்க வானத்துல ஒருத்தர் தூக்கி ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் ஒருத்தர் மலை மேல போட்டுறீங்க, அவன் சொகுசா பாரு டக்குனு அங்கே இறக்கிறான். ஆனால் கீழிருந்து மேல ஏறி போறான் பாரு, அவனுக்கு தான் இந்த வழிமுறை தெரியும். அவன் தான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியும். 1000 பேர்த்த அவன் கூட்டிட்டு போக முடியும். செலவு கம்மியாக கீழிருந்து நடந்து போக முடியும். 1000 பேர்த்த மலைக்கு கூட்டிட்டு போக முடியும். குருட்டடியே ஒருத்தன் கூட்டி மலை மேல கொண்டு ஹெலிகாப்டர்ல கொண்டு இறக்கி விட்டோம்னா அவனுக்கு என்ன தெரியும்? சொகுசா இறங்கிட்டான், திருப்பி கீழே இறங்க தெரியாது. ஆனால் இந்த முயற்சி பண்ணி கீழிருந்து மேலே போன பாருங்க, அவன் திரும்பி கீழே இறங்க முடியும். அதுதான் இந்த முயற்சி செய்து மேலே வரவனுக்கு இந்த வழிமுறை தெரியும். முயற்சி செய்து மேலே வரவனுக்கு தான் வழிமுறை தெரியும். இப்போ 1,00,000 ரூபா பரிசு சீட்டு விழுந்துருச்சு. 1,00,000 ரூபா ஒருத்தனுக்கு பரிசு சீட்டு விழுந்ததுன்னா அவனுக்கு அவ்வளவுதான், அது அந்த அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் வழிமுறை தெரியும். நட்டமானாலும் கூட திருப்பி அவன் சம்பாரிச்சுக்குவான். ஆனால் அந்த குருட்டடியே வந்தது பாருங்க போச்சுன்னா அவன் தற்கொலை கூட பண்ணிக்குவான். ஆனா இவன் அப்படியே இல்லை, முயற்சி செய்து மேலே வருவான். அதனாலதான் வந்து தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வர்த்த குழி தரும். இதுதான் விஷயமே. ஆக பரிணாம அறிவியல்ல தான் மனிதன் மேலே வர்றான். இங்க தெய்வத்துக்கு ரெண்டாவது தெய்வத்தை ரெண்டாவது கட்டமாக வைத்துக்கொண்டு நாம் முதல் கட்டமாக முயற்சியை முதலாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதாவது இயற்கையின் விதியை வந்து நீங்க சூழ்ச்சியால வெல்ல முடியாது. பசிங்கிற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? நீ அது சாதாரண உணவை போட்டு வெல்ல முடியாது. சாதாரண உணவை போட்டு வெல்லவே முடியாது. ஆனால் சொல்லுங்க, இல்ல சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
அது சூழ்ச்சி தானே சாமி. பசி வந்து சாதாரண உணவு போட்டு கொண்டோம்னா அது சூழ்ச்சி தான் இல்லையா? ம். அத வந்து பயிற்சி பண்ணி ஜெயிக்கணும்.
கரெக்டா.
பயிற்சி பண்ணி ஜெயிக்கணும்.
அங்கதான் திருவள்ளுவர் வர்றாரு.
அதான் முயற்சி.
திருவள்ளுவர் பரிணாம அறிவியல் நம்பிக்கையுடையவர். பசியை ஒழிக்கணும்னு சொல்றாரு. பசியை ஒழிக்க வேண்டும், பசியை நிர்மூலமாக்க வேண்டும். நான் காலையில அதான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இன்னைக்கு 2 பேரிச்சம்பழம் தான் சாப்பிடுறேன். மொத்தமாக இன்னைக்கு நான் சாப்பிட்டது 2 பேரிச்சம்பழம், சிறிதளவு தண்ணி தான். இந்த இடத்த விட்டு நான் போகவே இல்லை, இங்கே தான் உட்காந்துருக்கிறேன். எங்கேயும் போகல, படிக்கிறேன். அப்புறம் வேறு இன்னைக்கு அறிவியல் நிறைய மெட்டலார்ஜி படித்து பார்த்தேன். Metallurgy, plastic, bio plastic, synthetic plastic, அப்புறம் ஸ்டார்ச் பிளாஸ்டிக். ஸ்டார்ச் பிளாஸ்டிக்கில் வரப்போகுது. ஸ்டார்ச் பேஸ்டு பிளாஸ்டிக், ஸ்டார்ச் அடிப்படையாக கொண்டு கார்ன் எல்லாம் கண்டுபிடிக்கிறானுங்க. என்னென்னமோ கண்டுபிடிக்கிறானுங்க. பயோ பிளாஸ்டிக் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறானுங்க. அப்பா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. பயோ பிளாஸ்டிக் கண்டுபிடிக்கிறாங்க. ஸ்டார்ச் கார்ன், அதுக்கு பேர் கார்ன் பாப்பா, அதாவது கார்ன் தான் இந்த இது சோளம், சோளத்திலிருந்து ஃபைபர் எடுத்து பண்ணுறாங்க. நல்ல முயற்சி தான் அதெல்லாம். எல்லாம் மனிதனை முன்னேற்றுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. எல்லாம் சாப்பாட்டுக்காக அந்த பிளாஸ்டிக் பேக்குங்கிறது சாப்பாட்டுக்காக எடுத்துட்டு போறதுக்கு தானே அந்த கேரி பேக். அதனால என்னமோ ஆனா அறிவெல்லாம் வந்து வேலைக்கு தான் பயன்படுதே தவிர மனித குலத்தை எந்த வகையில முன்னேற்றங்கிற கொள்கையில பணம் சம்பாதிக்கிற வழிதான். அது ஒரு பணம் சம்பாதிக்கிற வழிதான். மனிதன் தன் பழக்க வழக்கத்தை மாத்திக்காத வரைக்கும் தன் பழக்க வழக்கத்தினால மாத்திக்கிறான். பிளாஸ்டிக் ஒழிக்கவே முடியாதுன்ட்டாங்க. பிளாஸ்டிக்கை வந்து ஒழிக்க முடியாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க. பிளாஸ்டிக்கை ஒழிக்க முடியாது. அப்படியே ஒழிச்சாலுமே 9 விழுக்காடு தான். 100 கிராம் பிளாஸ்டிக் உற்பத்தி ஆனால் 100 கிராம் பிளாஸ்டிக் உற்பத்தி பண்ணா 9 கிராம தான் ரீசைக்கிளிங் பண்ண முடியுங்கிறான். மிச்சம் மிச்சம் 91 கிராம ரீசைக்கிளிங் பண்றதுக்குள்ள குப்பை வந்து உழுதுருங்கிறான்.
கடல் மண் மாரி அடுத்தடுத்து தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கும். கடல் மண் மாரி.
அது விஞ்ஞானி சொல்லிட்டாங்க, தோல்விதான் வருதுங்கிறாங்க.
ம்.
9 விழுக்காடு பண்றதுக்குள்ள அதுக்கப்புறம் 80 விழுக்காடு வந்துருது. ஒரு நாள்ல பல லட்சம் டன்னு குப்பையா கொட்டப்படுகிறது. ரீசைக்கிளிங் பண்ற வேகத்தை காட்டிலும் கொட்டப்படுகின்ற வேகம் பயங்கரமா இருக்கு. கழிவு உற்பத்தி ஆகிற பயங்கரமா இருக்கு. செய்யவும் முடியாது அது. ஏன்னா அது பயோ பிளாஸ்டிக், அது வந்து பெட்ரோலினுடைய ஒரு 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 துணை பொருள் தான் அது.
அதனாலதான் நம்ம கடலே கெட்டு போச்சுன்ட்டான். கடலே கெட்டு போச்சு, அவ்வளவுதான். கடலே கடலே நாசம் பண்ணியாச்சு. பிளாஸ்டிக் போய் கடல்ல இருக்கிற பல உயிர்களை கொண்டு போடுச்சுங்கிறான், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறான். அப்ப பிளாஸ்டிக்கை எல்லாமே 100க்கு 95 விழுக்காடு உணவு பொருளை பதப்படுத்துவதற்காகத்தான் இந்த பிளாஸ்டிக்கே பயன்படுது. ஈவன் உணவுப் பொருளை, மருந்து பொருள், உணவுப் பொருள், இதுக்கு தான் அந்த பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் வந்து 50 வருஷம் முன்னாடி பிளாஸ்டிக்கே கிடையாதுங்க. ம் 70 வருஷத்துக்கு முன்னாடி பிளாஸ்டிக் எங்கே இருந்தது? போச்சு. அதனால நம்ம இயற்கையை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கலைன்னா இயற்கை நம்மளே தண்டிச்சிடும். இனி நாம இதை ஒன்றும் செய்ய முடியாது. உணவு பழக்கத்தில் தான் எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குது. உணவு பழக்கத்தை விட்டுறணும். இப்போ எனக்கு வந்து இப்போ நான் வந்து இன்னைக்கு எளிய வாழ்க்கை வந்து என்னால் வந்து கழிவுகள் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு என்னால் வந்து கழிவுகள் இல்லை. நான் உணவு பழக்கத்தை மாத்துறனால நான் போடக்கூடிய கழிவுகள் குறைஞ்சிருச்சு. இந்த உணவை சுருக்கிற பொழுது கழிவும் உணவை சுருக்கின்ற பொழுது வெளியே போடுகின்ற கழிவும் குறைஞ்சிருது, உள்ளே போடுகின்ற கழிவும் குறைஞ்சிருது. நமக்கு ரெண்டு நன்மை, ஊருக்கும் நன்மை பண்றோம், நம்ம உடலுக்கும் நன்மை பண்றோம். நீங்க தின்னுட்டே இருந்தீங்கன்னா ஊரை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறதா இருக்குது. நீங்க போடுற குப்பை போட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்குமே, தேவையில்லாம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறான்.
இயற்கைக்கும் நன்மை பண்றோம்.
ஆ
இயற்கைக்கும் நன்மை பண்றீங்க. ம்.
ஆமா, பின்ன என்ன? இப்ப கடையில போண்டா விக்குது. மத்தியானம் தான் சாப்பிட்டுருக்கீங்க, 2 மணிக்கு மத்தியானம் சாப்பிட்டுருக்கிறீங்க. காலையில 4 மணிக்கு போண்டா போடுறேன். அந்த போண்டா வயிறு காலியே ஆகல, போண்டா எதுக்கு திங்கிறேன்னு கேள்வியே இல்லையே. உடனே வயிறு வந்து வேண்டான்னு சொல்றது இல்ல, போடுறா அப்படிங்குது. இது போடுற இன்னும் 2 சேர்த்து போடுறா அப்படிங்குது. இன்னும் 2 சேர்த்து போடுறா, அது மட்டும் இல்ல டீயை ஒண்ணு போடுறா அப்படிங்கும். சரி அப்படியே பக்கத்தால ஒரு சிகரெட் ஒண்ணு போட்டுக்கடா அப்படிங்கும். பத்தாவதுக்கு வேற ஏதாவது இன்னொரு கொஞ்சம் வாங்கி ஊத்திக்கடா அப்படிங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த மனம் என்ன பண்ணும்னா இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படிங்களா, உடனே அவன் சொல்லிடுவான், அந்த கார வடை நல்லா இருக்கும்பா, சரி அதுல ஒண்ணு வைங்க அப்படிம்பா. அப்புறம் மசாலா வடை நல்லா இருக்கும், இப்படி அவன் சொல்லிக்கிட்டே இருப்ப, நீங்க தள்ளிட்டே இருப்பீங்க. அது உடம்பு வந்து என்ன பண்ணுதுன்னா அது பாட்டுக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்கு, ஒண்ணும் பண்ணாது. அது பாட்டுக்கு நீ அவனை சாவடிக்கிற வரைக்கும் ஒண்ணும் பண்ணாது. அப்ப உடம்பையும் கெடுத்தாச்சு. அப்ப அவன் அந்த சாப்பிட்டு போட்டு உடம்பு கெட்டு போகுது. நீ அந்த வாங்கின கழிவெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு போயிடுற, அதுவும் கெடுத்தாச்சா? எந்த நோக்கம் இல்ல, வெறும் ருசிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் என்ன பண்ணிருக்கிறீங்க, ஒரே ருசி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது அதுல. இதுக்கு
காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கை. ஆ.
ஆமா ரொம்ப மோசமான வாழ்க்கை.
இல்ல, காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கை.
ஆமா, காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கை. இது நகர காட்டு மிராண்டின் பேரு. இவன் மீது நகர மிராண்டின் பேரு. காட்டு மிராண்டி கூட அவன் ஒழுக்கமா இருக்கான். இந்த மாதிரி வகையான உணவே கிடையாது. இவன் நகர மிராண்டி.
நகரத்தையே கெடுத்துறான்.
<laughs>
நகர மிராண்டி அவன், காட்டு மிராண்டி வந்து அவன் காட்டோட இருக்கிற அமேசான் காடு, அவன் பல வகையான காட்டை அவன் காப்பாத்திட்டு தான் இருக்கான். அவன் வந்து காட்டை காப்பாத்துறான். அவனால வந்து பெரிய இது இல்லை. என்ன கொஞ்சம் நவீன கருவிகள் கிடையாது. அவன் தான் நவீன கருவிகள் கிடையாது தவிர அவன் ஒழுக்கமா தான் இருக்கான். ஆனா நாம தான் என்ன பண்றோம், நகர மிராண்டிகள்னு பேர் வச்சுக்கிட்டு நகர மிராண்டி நகர மிராண்டி வச்சு நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்கி காட்டுல இருக்கிறவனை சேர்த்தி கெடுத்துறோம். நம்ம தான் அவனையும் சேர்த்து கெடுக்கிறோம். ஆக இயற்கையை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். ஆக நோயற்ற வாழ்வு வாழணும். அப்ப இயற்கை தேர்வு முறையை நாம் புரிந்து கொள்ளணும். ரொம்ப எளிமையானது, இது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து புலன்களுக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது, கண்ணுக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது, மூக்குக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது, காதுக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது, இந்த ஐம்புலனுக்கு எந்த குறிக்கோளுமே கிடையாது. உப்பு, புளி, காரம் இதுக்குள்ள எந்த குறிக்கோளும் கிடையாது. உப்பு சாப்பிட்றோன்னா என்ன குறிக்கோள்? புளி சாப்பிட்றோன்னா என்ன குறிக்கோள்? காரம் திங்கிறப்ப என்ன குறிக்கோள்? இல்ல, நாக்குக்கு தான் என்ன குறிக்கோள்? அது சாப்பிடுகின்ற திருப்தி அடைகிறோம், அதுக்கு என்ன குறிக்கோள்? கடைசியில கொண்டு குறிக்கோள் வந்துருது. எங்க கை காலு சுருங்கி படுக்கிறப்பதான் ஐயோ ஐயோன்னு கத்துவோம், அங்கதான் கொண்டு விடுவோம். அதனால அதை புரிந்து கொண்டு உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு இயற்கையின்படி வாழ கற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாம இயற்கையின் மைந்தனாக மாற வேண்டும். அதான் விஷயமே. நாம் யாருடைய மைந்தனாக மாறணும்? இயற்கையை அழியாத, இயற்கையை காப்பாற்றுகின்ற, இயற்கை விருப்பப்படி வாழ்கின்ற இயற்கை மைந்தனாக மாற வேண்டுமே தவிர நாம் நாகரிகத்துல முன்னேறி இருக்கிறோம், ஆனால் ஆரோக்கியத்தில் நாம் பின்னாடிதான் இருக்கோம். அதனால அதை புரிந்து கொண்டு ஆரோக்கியத்தில் முன்னேறணும். நாம மீண்டும் இரவு 8 மணிக்கு சந்திச்சு சில விஷயங்களை பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க சார். நன்றி சார்.